ஹலோ மக்களே, welcome to Athamma's Cooking. இன்னைக்கு நம்ம பாசிப்பருப்பு வச்சு ஒரு பாயாச ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் பாசிப்பருப்பு வறுக்க போகிறேங்க. இன்றைக்கி நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸ்லோ ஃப்ளேம்ல நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வறுத்த பாசிப்பருப்பு போட்டு இது கூடவே நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஜவ்வரிசியும் நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் ஒரு குக்கரில் ஆட் பண்ணி இது ஒரு விசில் விட்டால் போதும். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது கூடவே முந்திரியும் திராட்சையும் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 ஏலக்காவை உடச்சி சேர்த்திருக்கேங்க. இதையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறம் ஆனதும் இது கூடவே நான் ஒரு கப் துருவன தேங்காய் வச்சுருக்கேன். அதுவும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வறுப்பட்டதும் இது கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் இது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது கூடவே நான் வெள்ளைப்பாகு சேர்க்க போகிறேன். நான் இன்னைக்கு ஒரு கப் வெல்லத்தை பாகு மாதிரி காய்ச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா கொதிச்சா போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஃபைனலாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.